வணக்கம் ஆதித்யா ரசிகர்களே. இன்னைக்கு நம்முடன் பாடகர் வேல்முருகன் அவர்கள் வந்திருக்கிறாரு. அவரோட வந்து பல விஷயங்கள் கசகசன்னு பேசாமல் கிசு கிசுன்னு பேச போகிறோம். வாங்க
அதை சொல்லுங்கள். அப்போ அவங்களுக்கு தெரியும்ல, முன்னாடியே அவர் சொல்லிட்டார், சும்மானாச்சும் இவங்க சொல்லி இது பண்ணுறாங்க. நீங்கள் சொல்லுங்கள்,
அப்படின்னு சொல்ல ம் அந்த எது என்ன சொல்லணும்?
அப்போ தான்
அதாவது நம்ம தமிழர் பாரம்பரிய கலையான ஒயிலாட்டத்தில் கின்னஸ் சாதனை படைத்த நமது அண்ணன் வேல்முருகன் அவர்கள் இன்றைக்கி நம்மளோட பல விஷயங்கள் வந்து அவர்கிட்ட நம்ம வந்து கேள்வியை கிழி கிழின்னு கிழிச்சு கேட்க போகிறோம். அவர் எப்படி அதை ஆட்டமாக பாட்டமாக எப்படி சமாளிக்கிறாருன்னு பார்ப்போம்.
பார்ப்போம். வணக்கம் தெய்வமே.
வணக்கம் தெய்வமே. உலக சாதனை படைத்த வேல்முருகன்.
இப்போ வேண்டாம், ஏன்னா இவங்க வந்து சொல்லி கொடுத்து செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நீங்கள் இது பண்ணுவீங்க.
ஏங்க ஆரம்பித்த போதே காசு கொடுப்பேன்னு சொல்லிட்டீங்க, அப்புறம் தான் சொல்லி கொடுத்து செய்கிறாங்க, நீங்களே சொல்லிட்டீங்க.
அது ஏற்கனவே நீங்கள் சொல்லி
அது என்னமோ எது வாயால் கெடும்னுவாங்களே,
இல்லை, அதெல்லாம் கிடையாதுங்க. தவளை வந்து தன் வாயால் கெடும்பாங்க. ஆனால் தவளை வந்து எப்பயுமே வந்து மக்களை எழுப்பி விட்டுரும். காலையிலேயே நாலு மணிக்கெலாம் கத்தி
என்ன ஆராய்ச்சி பண்றீங்க நீங்க?
போ
சேவல் தாங்க எழுப்பிவிடும் காலையில.
தவளை கயான் கயான் கயான்னு கத்தி தண்ணியில் கம்மா கர் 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 வர்.
கயான் கயான்னு தவளை கத்துது. எனக்கு ஒன்று வந்து தெளிவாக சொல்லுங்க. இல்லை இருங்க, நான் வந்து என்ன இல்லை இல்லை எனக்கு புரியல.
என்ன இருங்க இருங்கன்னு என்ன கேமராவை ஆஃப் பண்ணுங்கிறீங்களா? ஆ, நீங்கள் தான் சொன்னீங்க தவளை தன் வாயால் கெடும்னு.
இல்லை எனக்கு ஒன்றுமே புரியல. கேள்விகளுக்கு போயிடலாமா?
உண்டா?
உண்டு.
இப்படியே பேசிகிட்டே இருக்கிறது இல்லையா?
ஆமாம், கேள்விதான். நீங்கள் யார்?
ஐயோ, நான் நான் தான்
நான் தானா?
நான்மணிக்கடிகள்
அப்படின்னா
நேரம் காட்டி. நான் ஆ நேரம் காட்டினாக்கா நான் பாடும்போது டைமே பார்க்காம நான் பாட்டுக்கு பாடிக்கிட்டு இருப்பேன்.
எப்படி எப்படி காட்டுங்க.
அதனால நேரம் காட்டி
சரி, நிஜமாவே சொல்லுங்க, நீங்க ஏதாவது ஏதாவது சாப்பிட்டு விட்டு வந்துட்டீங்களா?
அறுத்து போட்டுருவேன்.
என்ன என்ன பிரச்சனை? நீங்க யார் சொல்லுங்க.
நான் வந்து பாடகர், மக்களை
அது வந்து தொழில்.
அதாவது திருக்குறளில் வந்து அதிகமாக அப்பப்போ பேசுவேன்.
ஆ, திருக்குறள் அப்பப்போ பேசுவீங்களா?
ம் இப்போ ஏதாவது ஒரு திருக்குறள் கேட்டிங்கன்னா டக்குன்னு சொல்லிவிடுவேன்.
காமத்துப்பால்ல இருந்து ரெண்டு குறள் சொல்லுங்க.
காப்பத்து பாடல அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தான் ஆழ்வாளர் புன்கணீர் பூசல் தரும்.
அடுத்து
மலர்மிசை எங்கினான் மானாடி சேர்ந்த நிலமிசை நீடு வாழ்வார்.
அதுக்கு என்ன அர்த்தம்?
ரெண்டுமே காமத்து பால்னு அர்த்தம்.
அதாவது டிவியில் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறவங்க வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி சாதாரண ஆள் கிடையாது. அவங்க இந்நேரத்துக்கு திருக்குறளில் எந்த அகராதி எல்லாத்தையும் எடுத்து பார்த்துட்டு வேல்முருகன் யாருன்னு இப்போ ஒரு வேற மாதிரி முடிவுக்கு போயிருப்பாங்க.
இல்லை இல்லை, அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க, சும்மா ஜாலிக்காக பேசுகிறாங்க, விளையாடுறாங்க.
மலர் மிசை ஏகினான்.
ம் மானடி சேர்ந்தான் நிலமிசை நீடு வாழ்வார்.
அப்புறம் ம் ம் அதாவது புருவத்தெல்லாம் அசைச்சா அர்த்தம் வந்துட்டான், தீடு வாழ்வார் அப்படின்னா அதுக்கு அர்த்தம் வந்துருச்சா? மொத்தம் அர்த்தம் என்ன?
அர்த்தம் என்ன? அதான் எழுதியிருக்கேன், நம்ம தான் படிச்சிட்டோமா, அப்புறம் என்ன அர்த்தம்? அதுக்கு வேறு தனியாக அர்த்தம் கேட்குறீங்க,
அப்புறம் எதுக்கு இதெல்லாம் படிக்கிறோம்?
தெரியலையே. ஆமாம், திருக்குறள் மட்டும்தான் சொல்லணும், அர்த்தம்லாம் நான் சொல்லுவேன்னு சொல்லலையே.
ஆ,
ஆ, சிந்தனை ஒன்றுடையால் செப்புடையாள்னா.
தப்பு, மாத்தி சொல்லுங்க.
இல்லை இல்லை,
இங்க பாருங்க, எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க.
யார் பார்த்தா தான் என்ன?
செப்புடையாள் இல்ல, செப்பு மொழி பதினெட்டுடையாள் சிந்தனை ஒன்றுடையாள்.
ஆ,
இது எதுக்கு பொருந்தும்?
பத்து பாட்டு பதினெண் கீழ் கணக்கு, பத்து பாட்டு எட்டு தொகை பதினெண் கீழ் கணக்கு.
என்ன கணக்குல வந்திருக்கிறீங்க முதல்ல நீங்க?
நான் ஒரு கணக்கில் வரல.
வேல்முருகன் நீங்க யாரு? ஒரு ரெண்டு வார்த்தையில சொல்லுங்க, நீங்க யாரு?
வேல்முருகன் யாருன்னா கடலூர் மாவட்டத்தில் விருத்தாச்சலம் தாலுக்காவில் முதனைங்கிற கிராமத்தில் பிறந்தவர்.
ஆ ஆ ம் என்ன ஆதார் கார்டா எடுக்கிறாங்க?
அவங்க அப்பா அவங்க அப்பா பேர் வந்து தனசேகரன், அம்மா பேர் வந்து அமிர்தம்பாள்.
ஆ ம்
எங்கள் அப்பா கூட பிறந்தவங்க நாலு அண்ணன் தம்பி.
ம்
நாலு அண்ணன் தம்பியில் வந்து பராசக்தி படம் பார்த்து வந்து பேர் வச்சுது எங்கள் அப்பாவுக்கு தனசேகரன். எங்கள்
சித்தப்பாவுக்கு ஞானசேகரன், அப்புறம் குணசேகரன், ராஜசேகரன் சொல்லிட்டு.
இன்னொரு சித்தப்பனுக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணு.
ம்
அவங்க பேர்லாம் சொல்லணுமா?
வேண்டாம், நாங்கள் கேட்டது நீங்கள் யாரு?
அதுக்கப்புறம் எங்கள் அம்மா கூட பிறந்தவங்க
நீங்கள் யாரு?
இல்லை, அது வழிமுறையாக.
அது வந்து நீங்கள் வம்சம் என்னன்னு கேட்டால் நாங்கள் சொல்லலாம்.
ஆ,
நீங்கள் என்னமோ ஒரு ஏதோ ஒரு ஞானம் பெற்றிருக்கீங்க. இல்லை இல்லை சும்மா ஆமாம், ஏதோ ஏதோ ஒன்று இருக்குது.
அது உண்மை இல்லை, கரெக்டு தானே? இந்த மாதிரி இருக்காது எப்பயுமே.
இல்லை இல்லை ஒன்று மிகப்பெரிய அளவில் ஒரு முக்தி அடைகிற மாதிரி ஞானம் பெற்றிருக்கணும்.
ம்,
இல்லை ஏதோ ஒரு முக்தி தர மாதிரி ஒரு பொருளை உட்கொண்டு இருக்கணும்.
ஆ, ஆட்கொண்டாய்.
ஆட்கொண்டாய ஆட்கொண்டாயனா என்ன?
ஆட்கொண்டாயின் அப்படின்னாக்கா தமிழில் உட்கொண்டாயின்னு அர்த்தம்.
நீங்க எதுக்காக பிறந்திருக்கீங்க?
நான் எதுக்காக பிறந்தேன்? நான் வந்து கல்யாணம் பண்ணணும், குழந்தை குட்டியை பெ பெக்கணும், அதுக்காக பிறந்தேன்.
அப்புறம் எதுக்கு மேடை ஏறி பாடுறீங்க? அப்புறம் சாதனையாளர் கின்னஸ், எதுல கின்னஸ் சாதனை படைக்கிறீங்க?
அது வந்து தொழில், அது தொழில், அது ஒயிலாட்டத்தில் ஒயிலாட்டத்தில்
எதுல கின்னஸ் சாதனை பண்ண? ஏங்க கல்யாணம் பண்ணணும் புள்ள வைக்கணும்னு சொல்லிட்டு ஒயிலாட்டத்துல போய் கின்னஸ் சாதனை பண்ணி என்ன பிரயோஜனம்? நீங்க எதுக்கு பிறந்திருக்கீங்க?
நான் வந்து ஏதோ அம்மா கன்சீவ் ஆகிட்டாங்க, நான் பிறந்துட்டேன்.
நல்ல தெளிவா இருக்கீங்க, ஆனா தெளிவா குழப்பத்துல இருக்கீங்க.
ம், அப்பா.
ரஜினிகாந்த், கமல்ஹாசன் இவங்க ரெண்டு பேர்ல யாருடைய பாட்டு பாடணும்னு நினைக்கிறீங்க?
ம், அவங்க இப்போ தான் நடிக்கிறது இல்லையா?
யாரு? ரஜினிகாந்த் கமல்ஹாசன் நடிக்கிறது இல்லை.
ஆமாம், அவங்க இல்லைன்ட்டாங்களே.
ஏங்க பேட்டை படம் ரிலீஸ் ஆகி பேட்டை பராக்குன்னு இருக்கு.
இல்லை, அது அது வரைக்கும் இப்போ நம்ம பாடல.
ஆ
இதுக்கப்புறம் எத்தனை படம் நடிப்பாங்க, அதில் நம்ம போய் முட்டி முனைஞ்சி வாய்ப்பு கேட்டு எப்போ கிடைக்கும்னு தெரியலையே.
இல்லை, நீங்கள் ரசிகர்கள்ட்ட தெளிவாக சொல்லிடுங்க, வேல்முருகன் அவர்கள் கணிக்கிறார் ரஜினிகாந்த் கமல்ஹாசன் நீ சினிமா நடிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்றீங்களா?
அவங்க தானே சொல்லியிருக்காங்க, ஒரு இன்னும் ரெண்டு மூணு படத்தோடு நாங்கள் அவ்வளோதான்.
அடுத்து இந்தியன் படம் வருது.
அதாங்க, ஏன் ரெண்டு மூணு படம் நடிப்போம், அந்த ரெண்டு மூணு படம் நடிச்சுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து நடிக்க மாட்டோம்னு சொல்கிறாங்களே, என்னன்னு தெரியல.
சொன்னாங்களா? சொல்கிறாங்களா? சொல்லுவாங்களா? என்ன சொல்ல வரீங்க?
சொல்லியிருக்காங்களே, ஏன் பேப்பரில் தான் சொன்னாங்க.
எங்கே சொன்னாங்க? என்னங்க என்ன பேப்பரில் சொன்னாங்க?
ப ஆமாம், பத்திரிக்கையில்
பாடுற இது உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தா நீங்கள்
வாய்ப்பு கொடுத்தா ரெண்டு பேருமே பாட்டுருவோம், ரெண்டு பேருக்குமே.
ம் இல்லை விருப்பம் இருக்கா இல்லையா? இப்போ நாங்கள் கேள்வி அதான்.
விருப்பம் இருக்குது. ஏங்க விருப்பம் இருக்கா? முதல்ல அவங்களுக்கு கொடுக்க விருப்பம் இருக்கணும்.
ம் ம்
ஆ இது என்ன என்னையும் விருப்பம் இருக்கான்னு கேட்குறீங்க?
ஆ
முதல்ல அவங்க ரெண்டு பேரும் விருப்பம் கொடுக்கணும் நமக்கு.
ஏன் கேட்ட கேள்வியை இப்போ தான் நீங்கள் திரும்பி வரீங்க.
ம்
கேட்ட கேள்வி அதான். இதில் ரெண்டு பேரில் யாருக்கு பாட விருப்பம்?
ரெண்டு பேருக்குமே பாட விருப்பம் இருக்குது.
முதல்ல ஆப்ஷன் யார்?
ரஜினி சார்,
அப்போ ஏன் கமல் சார் ஒதுக்குறீங்க
கமல் சார் ரெண்டாவதாக தானே இருக்கார் எப்பயுமே.
அப்படின்னு நீங்கள் சொல்லிடுறீங்க.
நான் சொல்லுங்க, ரஜினி கமல் அப்படி தான் சொல்கிறோம் காலங்காலமாக.
ம்
நீங்கள் எப்படி சொல்லுவீங்க? கமல் ரஜினி சொல்லுவீங்க? நீங்கள் எப்படி சொல்லுவீங்க?
கமல் ரஜினின்னு சொல்லக்கூடாதா?
இல்லை இல்லை, பொதுவாக ஏங்க இப்போ திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி ஞாயிறுன்னு இருக்குது.
சரி,
இப்போ ஞாயிறு திங்கள் செவ்வான்னு சொல்லுவீங்களா? இல்லை சனி ஞாயிறு திங்கள் செவ்வான்னு சொல்லுவீங்களா? எது முத நாள்? முதல் சொல்லுங்கள். வாரத்தில் முத நாள் எது?
ஞாயிறு.
வார ஆ எப்படி சொல்கிறீங்க?
ஞாயிறு ஞாயிறு தான் வாரத்தில் முதல் நாள் அப்படிங்கிறது Tamil மரபுல இருக்கு.
எப்படி ஏ காட்டுங்க. நிஜமா அது புத்தகத்தில் காட்டுங்க.
இல்லைங்க, இங்கே ஒளிச்சா வச்சுக்கிட்டு கேட்பேன்.
இல்லை இல்லை, அதுக்கான வரலாறு என்னன்னு காட்டணும்ல மக்கள்கிட்ட.
நீங்கள் நீங்கள் வேலைக்கு ஸ்கூலுக்கு போயிட்டீங்கன்னா திங்கக்கிழமை முதல் நாள் ஆகாது.
ஞாயிறு தான் Tamil மரபு. ஆ ம் ஓ, லீவ் விட்றாங்கங்கிறதுனால முதல் நாள் ஞாயிற்றுக்கிழமைங்கிறீங்க.
இல்லை, ஞாயிறு திங்கள் செவ்வாய் தான் எனக்கு சின்ன வயசுல சொல்லி கொடுத்துருக்காங்க.
ஆ ஆ ஞாயிறுனா என்ன?
ஞாயிறுன்னா என்ன சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
ஞாயிறுனா சூரியன்னு அர்த்தம்.
ஆமா,
வேறு ஏதாவது வேணுமா?
அது ஒன்று பதில் தெரியும், அதனால ஞாயிறுனா சூரியன் சொல்லிடுறது.
ஆ
Ajith sir Ajith sir Vijay sir ரெண்டு பேர்ல யார் உங்களோட கலகலப்பா பேசுவாங்க அதிகமா?
ம் இன்ன வரைக்கும் நான் பேசுனதில்ல, பேசுனாக்கா பேசுவாங்க.
ம் இப்போ நான் ஒரு கேள்வி கேட்பேன், இதுக்கு நீங்க பதில் சொன்னீங்கன்னா அடுத்த கேள்வி வில்லங்கமான கேள்வியை நான் வந்து ஆப்ஷன்ல விட்டுருவேன்.
ம் ம் வெளி வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சி விட்ருங்களா என்னைய?
கேட்காம. எதுக்கு வெளிநாட்டுக்கு?
இல்லை, இங்கேருந்து இவர் ஏதாவது கேள்வி கேட்டு நம்ம அவரை இது பண்ணுறோம். இப்போ இல்லை இல்லை, இப்போ நீங்கள் கேட்டதெல்லாம் வந்து ச அப்படியே நல்ல கேள்வி, அது மட்டும் இல்லைங்க.
இல்லை, அங்கேயே முடிஞ்சிடும்.
நான் என்ன சொல்கிறேன், அந்த வில்லங்கமான கேள்வி முதல்ல கேளுங்க.
ம் இசைஞானி இளையராஜா அப்படின்னா என்ன?
இசையமைக்கிற ஓ இசையமைப்பாளர்.
இசையமைச்சா இசையமைப்பாளர் தான், இசையமைச்சா என்ஜினியர் நான் சொல்லுவோம்.
ஆமாம், அது என்னன்னு தெரியல. அது நீங்கள் உங்களுடைய மொழி மாற்றங்கள் கூட இருக்கலாம் ஏதாவது.
ஏன் இசைஞானி இளையராஜா யாருன்னு கேட்குறோம்.
இசையமைப்பாளர் மக்களை வந்து இசை அவருடைய இசையால் வந்து நிறையா வந்து ராக இப்போ இதில் தாளம் இதில் மக்களை மகிழ்விச்சிருக்காரு, பாட வச்சுருக்கிறாரு. அவருடைய இசையை கேட்டு கேட்டு மக்கள் நிறையா, நானும் பிறந்து வளர்ந்துருக்கிறேன் அவருடைய இசை கேட்டு. இப்போ அவர் இசையை கொடுக்கும்பொழுது நம்ம வந்து கடவுளை நேரடியாக பார்த்ததில்லை. சரி, ஒரு மனித ரூபத்தில் வந்து இசையை கொடுத்து இப்படி ஒரு இசையை கொடு கேட்டு கேட்டு நம்ம சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்கிறோமே, அப்போ அவர் ஒரு கடவுளுக்கு சம்மதம் மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு இசை கடவுளுங்க அப்படிம்போம்.
ம் ம்
மக்கள் சொல்லுவாங்க, நம்மளும் அதை சொல்கிறோம், பேசுகிறோம்.
இப்படி கந்தர்வ குரல் கேஜே யேசுதாஸ்,
ம்
சின்ன குயில் சித்ரா, வேல்முருகனுக்கு முன்னாடி என்ன
ம் வேல்முருகன் வந்து இப்போ வந்து கின் என்ன வேணாலும் வைக்கலாம், பொறுத்த இருக்குது, வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
என்ன வைக்கலாம்?
நீங்கள் உங்கள்கிட்ட இருக்க பட்டம் கிடையாது, நான் என்ன பண்ண முடியாது?
இல்லைங்க, என்ன வைக்கலாம் நீங்க என்ன நினைக்கிறீங்க? இல்லை,
நாட்டுப்புற நாயகன் வேல்முருகன், நாட்டுப்புற நாயகன் வேல்முருகன்.
நாட்டுப்புற நாயகன்.
ஆமாம், இல்லை மரபிசை மன்னன்.
ஆ ஆ
வேல்முருகன் கிடைக்கலாம்.
அதாவது இது வரைக்கும் மற்றவங்க தான் ஒருத்தருக்கு பேர் வைப்பாங்க, நீங்களே உங்களுக்கு பேர்
ம் வச்சுக்கிட்டா என்ன
சொல்கிறது சரி தப்பாக நினைக்க மாட்டாங்களா?
பேர் இருக்கிறத வைக்கிறோம். யார் தப்பாக நினைக்கணும்?
ஆ ஆ
எதுக்கு தப்பாக நினைக்க போகிறாங்க? இப்போ வேல்முருகனுங்கிறதுக்கு அவருக்கு அவர் நாங்களே அவருக்கு வைக்கணும்னு நினச்சா அவரே சொல்லிட்டாருன்னு சொல்லி தான் சொல்லுவாங்க. நிறைய பேர் கெடா வெட்டியே பொங்க வச்சே கொண்டாடுவாங்க இந்த விஷயத்துக்கு.
சரி, மரபிசை மன்னன் அந்த பேர்லேருந்து எடுக்கிறேன்.
ஆ ம் ம் மரபு என்ன தொன்மை வாய்ந்தது, தொன்மை பழமையானது.
மரபிசைனா என்ன? ம்
அந்த பழமையான பாடல்களை
பழைய பழைய இசை பழைய இசை வேல்முருகன் அப்படி சொல்ல முடியும்?
அது ஏன் அப்படி இன்னும் இன்னும் ரொம்ப கலோக்கியலாக சொல்லணும்னா, இன்னும் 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 கலோக்கியலாக சொல்லணும்னா மைக் செட்டுக்காரன்,
அப்படி சொல்லக்கூடாதுல்ல, அப்படி சொல்லக்கூடாதுல்ல. ஆ
மைக் செட்டுக்காரன்
மைக் செட்டுக்காரன்னா சவுண்டு போடுறவங்க.
இல்லைங்க, மைக் செட்டுக்கு மைக் பாடுறவன், மைக் செட்டுக்காரன்னாக்கா எல்லாமே மொத்தமாக சேர்ந்து தான் அது மைக் செட்டுக்காரனுங்கிறது.
ஆ எது கரண்ட்டு கனெக்ஷனு?
கரண்ட்டுனா அதுக்காக கரண்ட்டு கரண்ட் இல்லாமல் எடுத்துகிட்டு வரேன் நான் கையில், இந்தா கரண்ட்டு கொஞ்சோண்டு எடுத்துக்கன்னு. நீங்கள் இருக்கிறீங்க இப்போ. ம்
உங்ககிட்ட ரசிகர்கள்கிட்ட இந்த கேள்வி இருக்குது.
ம்
எல்லாரும் மேடையிலேருந்து பாடுறாங்க, நீங்கள் ஆடிக்கிட்டே பாடுறீங்க. மைக்கேல் ஜாக்சன் தான் அந்த மாதிரி ஆடிக்கிட்டு பாடுவார். உங்களை தென்னாட்டு மைக்கேல் ஜாக்சன்னு சொல்லலாமா?
ஓகே, அது சொல்லலாமே.
அப்போது இவர் தென்னாட்டு மைக்கேல் ஜாக்சன் உங்களை சொல்லிட்டாங்கன்னா அப்போது நம்ம இவர் பிரபுதேவா சாருக்கு என்ன சொல்கிறது?
அவர் நடன இயக்குனர்ல, நடன இது.
ஆ
நான் வந்து பாட்டு பாடுறது, அவர் பாட்டு பாடிக்கிட்டே நடனம் ஆட மாட்டார்ல, வெறும் நடனம் தானே.
ஆ ஸோ சவால் விட்றீங்க பிரபுதேவா சார்கிட்ட.
யார்கிட்ட அப்படியே ஃபேமஸ் ஆகுமே. இப்போ என்ன டிவி பார்த்து எல்லாம் சொல்லிட்டோமே, அப்பயாவது கூப்பிட்டு என்கிட்ட பேசுவார்ல, நானும் அவர்கிட்ட பேசுவோம்ல, அவரை பார்த்த மாதிரி இருக்கும்ல. ம்
சரி, இப்போ வந்து உங்களுக்கு நடனம் வந்து அந்த நேரத்தில் தானாக வருதா இல்லை ப்ராக்டிஸ் பண்ணிட்டு போவீங்களா?
எப்பயுமே ப்ரா நம்மக்கிட்ட ப்ராக்டிஸே கிடையாது.
ம்
இப்போது ஸ்ட்ரிக்டாக எதாக இருந்தாலும் ஆமாம், ப்ராக்டிஸ் பண்ணுறதே கிடையாது எதுக்குமே.
ஆண் நண்பர்கள் அதிகமாக பெண் நண்பர்கள் அதிகமாக?
ஆமாம், ரெண்டு பேருமே செம்ம நண்பர்கள் அதிகமாக தான் இருக்காங்க. ஆண்களும் இருக்காங்க, பெண் பெண்கள்னு வச்சுங்க. ஏன்னா நண்பர்கள் தானே, இதில் என்ன இருக்குது?
இல்லை, அந்த தலை அசைக்கிறது வந்து ஒரு மாதிரி இருக்க. பைங்கனி இதழில் பழரசம் தருவாள் பருகிட தலை குனிவாள், என்ன அர்த்தம்?
ம் அதான் அதான் செந்தமிழ் தென்மொழியால் நிலாவென சிரிக்கும் சிரிக்கும் மலர்கொடியால் இசைத்தமிழ் நீ செய்த அருசாதனை.
அப்படின்னா என்ன? என்ன சாதனை?
ம்
எவ்வளோ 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 செலவு பண்ணி வாங்கினீங்க?
கண்டிப்பாக கின்னஸுக்கு ஒரு பதினஞ்சு லட்ச ரூபாயை செலவு பண்ணணும்.
ம்
ஆனால் நம்ம வந்து நம்மளுடைய திறமையை பார்த்துட்டு நம்மளுடைய
பதினாலு லட்சத்தில் முடிச்சுக்கிட்டாங்களா? பதினாலு லட்சத்தில் முடிச்சுக்கிட்டாங்களா?
இது என்ன என்ன இதுவே வியாபாரமாக இது கொஞ்சம் குறைச்சிங்கங்கிறதுக்கு இப்படிலாம் கிடையாது.
ம் ம்
திறமையை வந்து அடிப்படையில் தான் கின்னஸ் ரெக்கார்ட் கொடுப்பாங்க. நம்ம அது வர்றவங்களுக்கு
இல்லை, உங்களுடைய சாதனை என்ன? யார் இப்போது முறியடிக்கணும்னா நான் இது பண்ணிட்டேன், இது அந்த சாதனை என்ன?
ம் ம் தெய்வமே, கிராமிய கலைகளில் நாட்டுப்புற கலைகளில் இது வரைக்கும் யாரும் கின்னஸ் பண்ணதில்லை, வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணதில்லை.
ஆ ம்
முதல் முறையாக நம்ம தான் ஆயிரத்தி நானூற்றி பதினெட்டு கிராமிய கலைஞர்களை வச்சு, அதுவும் வெளிநாட்டிலேருந்து, மலேசியாவிலேருந்து வந்திருந்தாங்க, உத்தரகாண்ட்லேருந்து வந்தாங்க, ஜார்க்கண்டு, டெல்லியிலேருந்துலாம் வந்து இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு ஆயிரத்தி நானூற்றி பதினெட்டு பேரை ஒரே மேடையில் அவங்க நான் Tamil பாடல் பாடி அவங்க நடனம் ஆடி கின்னஸ் ரெக்கார்டு வேர்ல்டு ரெக்கார்டு அறிவிக்கப்பட்டது.
ம் எவ்வளோ மணி நேரத்துக்கு?
அது வந்து மணி நேரம் வந்து கம்மி, அது வந்து இது நாழிகை தான்.
ம் ம்
ஆனால் மக்கள் வந்து அதிகமாக இருக்கணும், ம் கலைஞர்கள் அதிகமாக இருக்கணும்.
ம் அதாவது கலைஞர்கள் அதிகமாக இருக்கும். ம்
நம்ம அது ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனை. நம்ம நாட்டுப்புற கலை இது வந்து கின்னஸில் இது வரைக்கும் இடம் பெற்றதில்லை.
அதான் அதுக்கு எவ்வளோ செலவாச்சு?
செலவு கண்டிப்பாக குறைஞ்சது ஒரு நாலு ரூபா நாலு லட்ச ரூபாய் அது செலவாகும், நாலு அஞ்சு.
இப்போ நாலு லட்ச ரூபாய் இருந்தால் ஒருத்தங்க கின்னஸ் வாங்கிடலாம்.
திறமை இருக்கணும்லங்க. ஏங்க சும்மா நீங்கள் பாட்டு நாலு லட்ச ரூபா கின்னஸ் கொடுங்கன்னு சொன்னாக்கா இது என்ன டாக்டர் பட்டமா?
ஓ, டாக்டர் பட்டம் காசு கொடுத்தா கொடுத்துட்றாங்க.
அது ஏன் பின்ன அவன் வாங்கிட்டு வந்துடுறான் போய் போய் டாக்டர் பட்டத்தை கொடுறான்ட்டு.
சரி, கம்மி விலையில எங்கே டாக்டர் பட்டம் ஈஸியாக கிடைக்கும்?
அது எனக்கு தெரியல, அது ஏதாவது மளிகை கடையில் கேளுங்க.
சரி, இப்போ இவ்வளோ சாதனைகள், பட்டம், இதெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் பயணம். சுமாராக எத்தனை பாட்டு பாடியிருப்பீங்க?
முந்நூறு படத்துக்கு மேலே இருக்கும்.
நல்லா எத்தனை பாட்டு பாடியிருப்பீங்க?
எல்லா பாட்டுமே நல்ல பாட்டு தான்.
இல்லை சுமாராக எத்தனை பாட்டு பாடுனா முந்நூறு பாட்டு. நீங்கள்
சுமாராவா? இல்லை, சுமாராக அப்படின்னாக்க ஆயிரத்துக்கு மேலே பாடுறத எல்லாம் சுமாரான்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னு நினச்சேன். ஆயிரத்துக்கு மேலே பாடினாக்க அதிகம்னு நினச்சிக்கிட்டேன். சுமார் அப்படின்னா ஆயிரத்துக்குள்ளே இருக்கிறதெல்லாம் சுமார்னு நினச்சிக்கிட்டேன். ஆ
உற்சாக பானம் என்ன?
ம் உற்சாக பானம்னாக்க காலையில் சுடு தண்ணியில் தேன் போட்டு அதை கலக்கி,
இங்கே இப்போ இப்போ உற்சாகம் வருது உங்களுக்கு தேன் போட்டு கலக்கிறதுல.
ஆமாம், அதை டெய்லி குடிச்சு குடிச்சானே கலராக வரேன். ஆ
காலையில்
வெண் தண்ணியில் தேன் போட்டு
எவ்வளோ? ஒரு பக்கெட்டா? இல்லை
ஒரு ஸ்பூன் போதும்.
இல்லை தண்ணி.
அது என்னங்க ஒரு கிளாஸு தான் தாங்க, ஒரு ஸ்பூனு இது.
ஆ, அதை சொல்லணும். ம்
அதுக்கப்புறம் வந்து முருங்கைப்பூ இருக்கு இல்லையா, முருங்கைப்பூ அதை கொஞ்சம் வேக வச்சு அந்த தண்ணீர் ச அதெல்லாம் இருக்குது கடவுளே.
இது என்ன இது? அது என்ன முருங்கை முருங்கைப்பூல என்ன இருக்கு? என்ன இருக்கு?
அந் அதுதான் இதெல்லாம் சீக்கிரண்டான விஷயம். இதெல்லாம் நான் வந்து டக்குன்னு சொல்லிவிட்டு எல்லாம் செஞ்சு சாப்பிட்ருவாங்க, கலர் ஆகிடுவாங்க.
இல்லை, கின்னஸ் சாதனை வாங்குறதுக்கு ஆட்கள் ரெடியா இருக்காங்க. அதுக்கு
காசு இதெல்லாம் சும்மா இல்லை, நான் கற்றுக்கிட்டு வந்தேன் காசு கொடுத்து.
அமெரிக்கா டாக்டர் வேல்முருகன் அவர்கள்
அவர்கள் ம் ம்
அந்த சூட்சமத்தை சொல்கிறார். காலையில வெந்நீர், தேன், முருங்கைப்பூ.
அதுக்கப்புறம் இது மிளகு இது வால் மிளகு, அதனுடைய சாயம் கஷாயம் கஷாயம் அதை வேக வச்சு அவிச்சு அதனுடைய தண்ணி, முருங்கைப்பூ தண்ணி.
எது? ஆ சாயம். ஆ
முருங்கைப்பூ எதுக்குன்னு தெரியும், புரியுதா?
ஆ இது சாப்பிட்டுட்டு எவ்வளோ நேரம்
தேன், சுடு தண்ணி. என்ன எவ்வளோ நேரம் இல்லை சாப்பிட்டுட்டு எவ்வளோ நேரம் தூங்குறதுங்கிறீங்களா?
வாக்கிங்? இல்லை இல்லை, நட நடைப்பயிற்சி இல்லை.
ஏன் நடைப்பயிற்சி
சில பேருக்கு எவ்வளோ நேரம் வயிறு வயிற்ற கலக்கம் அது மாதிரி.
அந்த மாதிரிலாம் இல்லை.
ம்
அது ஒரே வாரத்துலேயே வயிறு குறைஞ்சிரும்.
ம் கானா பாலா வந்ததுக்கப்புறமா
ம்
நாட்டுப்புற நாயகன் வேல்முருகனின் இது வந்து குறைஞ்சி போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க, உண்மையா?
ம் ம் என் பாட்டை என்ன என் குரலை அவர் பாடுறாரு?
ம்
ஆ நீங்கள் இப்போ பாடி கேட்டுக்கலாம். என் குரலை அவர் பாடுறாரு, அவர் கானா வாய்ஸ் பாடுறவர், நான் ஃபோக் வாய்ஸ் பாடுறவன், எப்படி குறையும்?
இல்லை, இது அந்த மாதிரி சொல்கிறாங்க. கானா பாடல்கள் கொஞ்சம் தூக்கலாக ஆரம்பிச்சிருச்சு, வேல்முருகனுடைய பாடல் கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்களே, இது உண்மையா?
ம் தெரியல, அது சொல்கிறவங்களுக்கு தான் தெரியும், எனக்கு ஒன்றும் தெரியல. அந்த மாதிரி நான் வந்து இப்போ சண்டாலி வாசத்துற அழகுல லேசாகி குரலை மாற்றி பாடுறவன்.
ம் ஆ ஆ
மிட்டாயா மினுக்கிறிய பீஸ் பீஸா கிழிக்கிறிய, சுவத்தில் நம்ம பேரை தான் எழுதி ஜோடியாக பார்க்குறேன், ராத்திரி நேரம் பனியில் படுத்து ரேடியோ கேட்குறேன், தயிர் சோறு நீ தாண்டி கருவாடு நான் தாண்டி, என் கூட நீ நடந்தா பவர் ரேஞ்சரா வேண்டி, ஒன்ன போல அடி ஒன்ன போல அழகி இல்லடி, என் ஜோடி நீ தாண்டி சுந்தரி.
ஆ ஆ உற்சாக பானம் எடுத்துக்கிறாங்க நிறைய பேர்.
ம்
சில பேர் வந்து என்னன்னா இது சரக்கு சாப்பிட்றாங்க.
ம்
அவர்கள் வந்து அது சாப்பிட்றது சரியா? அது என்ன சரியா?
அது அவங்க அவங்களுடைய விருப்பம், நம்ம இதை எப்படி சொல்ல முடியும்?
ஆ அது அதுக்கு ஒரு பாட்டு பாடுங்க. அந்த சில பேர் அதில் அதிகமாக போதையில் ஆகி
பயக்கம் இல்லாமல் அடித்தால் மயக்கம் வரும், அதை பழகி அடித்து விட்டால் மயக்கம் வரும், தன்னன் தனிமையிலே புலம்ப சொல்லும், நாளுக்கு நாள் உடலை அழுத்திவிடும் இதனால், தண்ணி என்றால் எனக்கு மது என்றால் எனக்கு ரொம்ப பயமே.
ஆ ம் உங்களுக்கு பயம், பார்க்குறவங்களுக்கு பயம் இல்லையே.
ஆ அது தெரியல, அது அவங்கள தான் கேட்கணும்.
அது அது அவங்களுக்குள்ள மனமாற்றம் ஏற்படுற மாதிரி ஏதாவது நாலு கருத்து.
அதான் மதுவை அருந்தாதீங்க, மது அருந்தினா உடல் கேடு அப்படின்னு அரசாங்கமே சொல்லுது.
ம் ம்
வீட்டில் இருக்கணும்னு சொல்லுவாங்க, அங்கங்கேயும் சொல்கிறாங்க, உங்களுக்கும் தெரியும், டாக்டரும் சொல்லுவாங்க.
ம் ம்
அதை பார்த்து நீங்கள் வந்து உங்களுடைய அந்த உடம்புல எவ்வளோ கொள்ளளவு அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு அதை முடிஞ்ச அளவுக்கு குறைச்சி நீர் மட்டத்தை நீர் மட்டத்தை வந்து குறைச்சிக்கிங்க.
ம் கொள்ளளவு
ஆமாம்
நீர் மட்டத்தை குறைச்சிக்க. என்னங்க இது மேட்டூர் அணை மட்டம் மாதிரி சொல்றீங்க? அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப், அவருக்கு நீங்க சொல்ல வர கருத்து என்ன?
ஆமாம்.
என்ன கொஞ்சம் கலரை குறைக்கணும் அவர், அவ்வளோதான். ரொம்ப சிகப்பாக இருக்கார்.
ஒரு கலர் குறைச்சிட்டா எல்லா பிரச்சனையும்.
எல்லாம் சே சேர்ந்துடும்.
இப்போ நம்ம நாட்டு பிரதமர் மோடி அவர்களுக்கு நீங்கள் சொல்ல வர கருத்து?
அதுதான் அப்புறம் அதிலே தான் இருக்குதா பேர்லேயே, அப்புறம் என்ன இருக்குது? நம்ம இனிமேல் சொ என்னத்தை சொல்கிறது?
ஆ, அதில் என்ன இருக்கு?
மோன்னா ஒரு நாட்டினுடைய தலைவன் அர்த்தம்.
ஓ, கோ என்றால் தானே அரசன்.
அது ஏங்க, கோன்னா அரசன், மோன்னா நாட்டினுடைய உலகத்தினுடைய த நாட்டுக்கெல்லாம் சுற்றி வர்ற தலைவன்.
ஆ ம்,
ஆ
அப்படி என்ன தத்துவம் ஐயா இது. உங்களுடைய அரசியல் பிரவேசம் எப்போ?
இன்னும் கூப்பிடல யாரும், கூப்பிடுவாங்க,
யாரு கூப்பிடுவாங்கன்னு எதிர்பார்க்குறீங்க?
சொல்ல முடியாது. ஒருவேளை வந்து அந்த
ம்
அந்த சட்டமன்றத்துக்குள்ளே நம்மளும் போகணும்னு சொல்லிட்டு அந்த சட்டமன்றம் வந்து நினச்சி அந்த சேர்களோ அந்த சுவர்களோ அதுக்கான வாய்ப்பு அமைச்சு அந்த இயற்கையாகவே அது கூப்பிடும்பொழுது நம்ம போக வேண்டியதான்.
ம் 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 இப்போ ஒரு வேளை நீங்கள் சட்டசபை போனீங்கன்னா அங்கே சபையில் பாடுவீங்களா?
கண்டிப்பாக, அப்சல்யூட்லி.
இப்போ நீங்கள் இப்போ இசையமைக்கிறது உண்டா?
இது வரைக்கும் ஐடியா இல்லை, வாய்ப்பு வந்தால் அமைச்சிட வேண்டியதான்.
ஆ, அம்மா இங்கே வா வா, ஆசை முத்தம் தாத்தா, இலையில் சோறு போட்டு ஈயை தூர ஓட்டு, ஒரு ஒரு சாங் போடுங்க.
ம் ஆ ம் ம் அதான் அம்மா இங்கே வா வா, ஒரு ஆசை முத்தம் தாத்தா, இலையில் சோறு போட்டு ஈயை தூர ஓட்டு, அம்மா இங்கே வா வா.
அருமை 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 அருமை, சூப்பர். அப்போ சின்ன வயசில் வந்து காதல் அனுபவம்லாம், பெரிய வயசில்?
இருக்கே, பெரிய வயசில் தான் அது. சின்ன வயசு அப்புறம் பெரிய வயசு எல்லாமே ஒன்று தானே. காதல்ங்கிறது ஒரு வயசில் தான் வரும், ஒரு டைமில் தான் வரும்.
ம்
சின்ன வயசில் வர்றது காதல் இல்லைங்க, அது என்னன்னே தெரியாது அவங்களுக்கு, அது காதல்னே தெரியாது.
ஆ, அது என்னது? ஆ, அப் என்னன்னே தெரியாமல் என்னெல்லாம் பண்ணிருக்கீங்க நீங்கள்?
ஒரு வயசு கிட்ட கரெக்டாக இருபத்தஞ்சி வயசில் காதல் வந்துச்சு.
ம்,
இருபத்தி ஆறு வயசில் லவ் பண்ணேன்.
இருபத்தஞ்சி வயசில் காதல் வந்துச்சு, இருபத்தாறு வயசில் லவ் பண்ணீங்க.
அதான் காதல்னால் நம்ம ஒரு பொண்ணை லவ் பண்ணணும் அப்படின்னு எண்ணம் தோன்றுச்சு.
ஆ
அப்போ ஒரு பொண்ணு இருபத்தி ஆறு வயசில் நான் லவ் பண்ணுறேன், இருபத்தி ஏழு வயசில் கல்யாணம் பண்ணுறேன்.
ஆ
ஒரே வருஷம்தான். இந்த வேகாத வெயிலில் போய் முக்காடு போட்டுக்கிட்டு பீச்சில் உட்கார்றது, அந்த ஓடாத படத்துக்கு போய் தேட்டரில் ஆள் இல்லாத இடத்துல மூலையில் உட்காந்துக்கிறது, அந்த மாதிரி காதல்லாம் எனக்கு கிடையாது.
ம்,
நான்
அதெல்லாம் இருபத்தஞ்சி வயசுக்கு முன்னாடியே.
இருபத்தி ஆறு வயசில் லவ்வு, கல்யாணம், குழந்தை குட்டிகளோட நல்லா சீர சிறப்பாக இப்போ ஒய்ஃபை படிக்க வச்சு அவங்க பிஹெச்டி இப்போ டாக்டரேட்டு.
அடங்கப்பா, அட அருமை.
ம் ம் நம்ம தான் டாக்டரேட்டு இல்லைனாலும் ஆ
ஒரு லேடி ஆர்டிஸ்ட்டு நல்லா பாடினாங்க.
ம்
அவங்களே பார்த்து நல்லா பாடுறீங்களேன்னு சொன்னாங்க.
ஆமாம் ஆமாம், நானும் அவங்களும் தான் சேர்ந்து பாடினோம். அப்புறம் அனுராஷா மேடமும் நானும் மாங்குயில பூங்குயில ராஜா சார் பாட்டு, நல்ல பாட்டு அது.
ம் ம்
ஒன்றை மறந்திருந்த ஒரு பொழுதும் அறிய எம்மா கண்ணி மனசை விட்டு வேறு எதுவும் இந்த மனசு நஞ்ச நிலந்தா வந்து விழுந்தா வந்த சுகம்.
சரி, கிட்டார் வாசிப்போம்.
ம் வாசிங்க வாசிங்க. ஓ காடு போட்டு வாசிக்கிற மாதிரி வாசிங்க.
ம்
கம்பி எங் எங்க என்னங்க இது, கம்பியே இல்லாத வெறுங்கிட்டாரு.
ம் ம் சரி, உங்களுக்கு என்ன எந்த கருவி உங்களுக்கு இசைக்கணும்னு ஆர்வம் உள்ளவருக்கு?
சீக்கிரம் மயக்கிறது வந்து உண்மையிலேயே வந்து புல்லாங்குழல் தான், ஃப்ளூட்டு தான்.
ஆ
ஏன்னா நீங்கள் அதை சும்மா அப்படி ஒரு ரெண்டு இது அப்போல்லாம் அவ்வளோ ரசிகர் புல்லாங்குழலுக்கு இருப்பாங்க லேடிஸுங்கெல்லாம். ஏன்னா அப்படி மொட்டை மாடியில் நின்றுட்டு ஒரு ரெண்டு இது அதுலேயும் அந்த மண்ணில் இந்த காதலன்றியா அதெல்லாம் வாச்சாக உடனே மயங்கிடுவாங்க. அதாவது அதுக்கு ஒரு பெரிய ரசி இருக்கும். உண்மையிலேயே அது ரொம்ப சூப்பரான இசைக்கருவி தான்.
இல்லை, ஆக வந்து புல்லாங்குழல் மேலே உங்களுக்கு ஆர்வம் இருக்கிறத விட அதை இசைக்கும் போது பெண்கள் மயங்குறாங்க, அதனால் அதை கற்றுக்கணும்னு ஆர்வம் வந்துருச்சா?
மற்றவங்க மயங்கிறத வச்சு தானே நம்ம கற்றுக்கிறதே
இந்த ரசிகருடைய ஆர்வத்தை தான் நம்மளை தூண்டுது.
தூண்டுது.
அதுதான் உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஒரு உத்வேகமே.
சிந்தனை ஒன்றுடைய செப்புடைய.
திரும்பவும் அதை சொல்லாதீங்க, அது தப்பு.
சரி ரைட்டு சரி ம் ம் சரி சாமி.
அந்த திருத்தம் பண்ணிக்கிங்க. சிந்தனை ஒன்றுடையால் செப்புடையால் கிடையாது.
சும்மா
சும்மா. ஆ சரி, எத்தனை வயசு வரைக்கும் பாடலான் இருக்கீங்க? ரிட்டையர்மெண்ட் ஏஜ் ஏதாவது இருக்கா உங்களுக்கு?
அப்படிலாம் கிடையாது, வாய்ப்பு கிடைக்கிற வரைக்கும் பாட வேண்டியதான்.
அதுக்கப்புறம்
வாய்ப்பே இல்லைங்கும்போது அப்புறம் நம்ம தனியாக தான் ஆல்பம் போட்டுக்கணும்.
அப்போ அது ஒரு வாய்ப்பு, அது அந்த ஒரு ஆர்வம் இருக்குது.
ஆ அப்படி ஒரு ஆர்வம் பண்ணிக்க வேண்டியதான்.
ம்
எப்படியா இருந்தாலும் பாடிக்கிட்டே இருக்கலாம். ம் ம் எப்படியா இருந்தாலும் பாட்டு.
அதுதான் அங்கே கேள்வியே. பாட்டு வந்து உண்டு, வேல்முருகன்னா பாட்டு உண்டு.
ஆமாம் பாட்டு. ஆமாம்.
எம்பாட்டு எம்பாட்டு.
நெஞ்சில் நிற்கும் பூங்காற்று தாலாட்டு தாலாட்டு தாவி வரும் தேனூற்று உன் பொழுது போகணும் எனக்கு ஒரு பொழப்ப பார்க்கணும்.
ம் ஆடே, இப்போ நீங்கள் ராஜா சார் பாட்டு பாடுறீங்களே, இப்போ ராயல்ட்டி கொடுக்க வேண்டாமா?
கண்டிப்பாக அடிமானே ஏன் நெஞ்ச துவைக்கிற ராகம். அவர் இப்போ சும்மாலாம் உட்காந்து பாடுறதுக்கெல்லாம் வீட்டுக்குள்ளே உட்காந்து பாடுவாங்க. அதுக்காக போய் சார் உங்கள் பாட்டை ரெண்டு வரி பாடிவிட்டான் இந்தாங்க பணம் நான் போய் கொடுத்து வர முடியும், இதெல்லாம் என்னங்க இது?
டிவிலெல்லாம் பாடுறீங்க நீங்கள், டிவிலெல்லாம் பாடுறீங்க.
என்ன இப்போ சும்மா பாடி காட்டுறோம், இதுக்கெல்லாம் ராயல்ட்டி கேட்கல அவர்.
ம் நான் சும்மா எம்பாட்டுன்னு சொன்னேன், அதை நிப்பாட்டுன்னு நிறுத்தியிருக்கலாம்ல.
ஆ
அதில் போய் பாடிட்டு ரா ராயல்ட்டி பே பண்ணணும், ராயல்ட்டி பே பண்ணணும்.
அப்படி கிடையாது. நிஜமாக இப்போ ஆ பரவாயில்ல, ஐயாவுக்கு தானே கொடுக்குறோம், அவர் பாட்டை தானே பாடணும். இப்போ என்ன அப்படி கிடையாது. அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, இசைங்களை வந்து டிக்கெட் போட்டு நிகழ்ச்சியை வந்து நடத்துகிறவங்களுக்கு ராயல்ட்டி வந்து கொடுங்க.
ம் ம்
அந்த ராயல்ட்டி எதுக்காகன்னா எனக்கு இல்லை, இந்த இசைக்கருவிகள் ஏற்கனவே படத்தில் வாச்சவங்க நமக்கு பாடினவங்க நலிந்த கலைஞர்களுக்கு இந்த ராயல்ட்டி மூலமாக நீங்கள் கொடுக்கறது மூலமாக அது ஒரு உதவியாக போய் சேரும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தோடு தான் சொல்கிறார் அவர்.
ம்
ம்
உங்களோட பேச்சு ஸ்டைல்லாம் சீமானந்தன் மாதிரியும் இருக்குது சில இதெல்லாம். அந்த
நம்ம தமிழர் இல்லையா?
ம்.
ம் ஆ நாம் தமிழர் இல்லையா?
அந்த உணர்வு.
ம்
அப்போ அந்த இயக்கத்தோட தான் சேர்ற மாதிரி.
நாம் தமிழர்னா இயக்கம் அவர் வச்சிருக்க தலைப்புங்க அது.
ம்.
நான் தமிழருங்கிறேன், நீங்கள் வேறு அந்த இயக்கத்தோடு சேர்ந்தது இந்த இயக்கத்தோடு சேர்ந்தது.
அப்போ சேர மாட்டீங்கன்றீங்களா?
எல்லார் கூடயும் சேருவேன்.
ம்.
ஒருத்தர் நான் பொதுவான ஆள் பாடகர், எனக்கு என்ன இருக்குது?
ம்.
நான் யார் கூப்பிட்டாலும் பாடுவேன், யார் நிகழ்ச்சி கொடுத்தாலும் போய் பாடுவேன். அதெல்லாம் என்ன இருக்குது? அதெல்லாம் கற்பனை திறன் உள்ள அவங்க வந்து எல்லாருக்குமே சொந்தக்காரங்க.
ம்.
ம்
காசு கட்சி சோத்து கட்சி எது?
ம் நான் மனித கட்சி.
காசு சோறு வேண்டாம்.
மனுஷனாக இருந்தால் போதும், அதுக்கப்புறம் எல்லாமே வரட்டும்.
அடுத்து ஒரு மியூசிக் டைரக்டர் பாட கூப்பிடுறாரு.
ம்
பாடி முடிச்ச உடனே மனுஷனுக்கு மனுஷன் என்ன இருக்குது வேல்முருகன், போயிட்டு வாங்க அப்படின்னு.
ஆ அப்படின்னு சொன்னாக்க அரே இல்லையே பரவாயில்லையே சந்தோஷம்.
ம்.
ஏன் தெரியுமா? பாட்டு ஹிட்டான உடனே அப்புறம் கச்சேரி போகிறோம்ல, மேடையில் பாடுறோம்ல, அங்கேயும் போய் மனுஷன் மனுஷன் என்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு போகிறீங்கன்னு கேட்டுறாங்க உடனே.
பயம் இருக்கு.
இல்லை அங்கே பேசிட்டு தானே போவோம். ஆமாம்,
உங்கள் துரோகிகளுக்கு நீங்க சொல்ல விரும்புறது என்ன?
நமக்கு யாரும் துரோகிகளாம் இல்லை, அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
உங்கள் எதிரிகளுக்கு நீங்க சொல்ல விரும்புறது என்ன?
அதான் நமக்கு யாரும் எதிரியே கிடையாது.
உங்கள் நண்பர்களுக்கு நீங்க சொல்ல விரும்புறது என்ன?
என்னுடைய நண்பர்கள் எப்பயுமே நல்லா இருக்கணும்.
உங்கள் காதலர்களுக்கு சொல்ல விரும்புறது என்ன?
காதல்னா அன்பா?
இருபத்தஞ்சு வயசுல ஏதோ பண்ணதா சொன்னீங்களே.
அது ஒய்ஃபு.
ம்.
அவங்களுக்கா? என்னுடைய ஒய்ஃபுக்கா? ஒய்ஃபு வந்து எப்பயுமே ஜாலியாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கணும். ஆமாம், அந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு கமெண்ட்டில் நிறைய திட்டுவீங்கல்ல, சும்மா ஒரு ஃபன், அதை நான் ஒரு ஃபன் பண்ணுறேன், ஒரு ஃபன் ஒன்று எடுக்கலாமா?
ரொம்ப அருமையாக பேசுனீங்க அண்ணன் அவர்களே.
நன்றி தலைவர். ம்
உங்களுடைய கள்ளங்கபடம் இல்லாமல் அந்த சந்தோஷமான இந்த மனசை வந்து எப்படி தட்டி பார்த்தாலும் சில பாத்திரத்தில் டிங்குன்னு சத்தம் வரும். அந்த மாதிரி எந்த பக்கம் தட்டினாலும் நீங்கள் கலகலப்பாக இருக்கிறீங்க.
இருக்கிறேன்.
இந்த கலகலப்பாக எப்பவுமே இருக்கணும்
நன்றி, வணக்கம்.
அப்படிங்கிற.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நல்லா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் அடிங்க, அப்புறம் இந்த ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், இருக்கிறத எல்லாத்தையுமே போட்டு துவைச்சி எடுங்க.